ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 62ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். அவர் எருசலேமை ஸ்திரப்படுத்தி பூமியிலே அதை புகழ்ச்சி ஆக்கும் வரைக்கும் அவரை அமர்ந்திருக்க விடாதிருங்கள். மிக அருமையான வேத வசனம். இந்த வசனத்தின் கடைசியிலே அவரை அமர்ந்திருக்க விடாதிருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்காம். மெய்யாகவே தேவன் நமக்காக அநேக காரியங்களை ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டிருக்கிறார். அவர் செய்யும்படியாக நாம் அவரை அமர்ந்திருக்க விடாதிருக்க வேண்டும் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நாம் அதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்றும் இந்த வேத வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. முதல் வார்த்தையில கூட எருசலேமே என்று சொல்லப்படுகிறது. எருசலேம் என்பது நம் ஒவ்வொருவரையும் குறிக்கிறது. ஏனென்றால் நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எருசலேம் தேவனுடைய ஆலயம், நாமும் கூட தேவனுடைய ஆலயமாக இருக்கிறோம். நமக்கு தேவன் நன்மை செய்யும்படியாக அவரிடத்துல தொடர்ச்சியாக அவரிடத்துல ஜெபம் செய்து அவரிடத்துல பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாம் எதையாகிலும் தேவனிடத்துல கேட்கும்போது அதை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசிக்கும் போது அது நமக்கு உண்டாகும் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணு. அதே போல் இந்த வார்த்தையில சொல்லப்பட்டிருக்க, இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்க பிரகாரம் அவரை தொடர்ச்சியாக நாம் அமர்ந்திருக்க விடாதபடிக்கு தொடர்ந்து அவரிடத்துல நாம் கேட்க வேண்டும். எதை கேட்க வேண்டும் என்று இந்த வேத வசனத்துல இரண்டு காரியங்களை இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்திரப்படுத்தி புகழ்ச்சியாக்கும் வரைக்கும். முதலாவதாக தேவன் நம் ஒவ்வொருவரையும் ஸ்திரப்படுத்தும்படியாக நாம் தேவனிடத்துல அவரை அமர்ந்திருக்க விடாதபடிக்கு தேவன் நம்மை ஸ்திரப்படுத்தும் வரைக்கும் அவரிடத்துல சோர்ந்து போகாதபடிக்கு ஜெபம் பண்ணி கொண்டே இருக்க வேண்டும். விசுவாசத்தோடு கூட நாம் ஜெபம் பண்ணி கொண்டே இருக்க வேண்டும். அப்படி நாம் ஜெபிக்கும் போது அவர் சிங்காசனத்திலிருந்து நமக்காக எழுந்தருளி நமக்காக அநேக ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். இந்த வேதவசனத்துல சொல்லப்பட்டிருக்கிற பிரகாரம் உங்களை தேவன் இந்த பூமியில ஸ்திரப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். இன்னைக்கு ஸ்திரப்பட முடியாதபடிக்கு அநேக ஆத்துமாக்கள் அழிந்து கொண்டிருக்கிறார்கள். தேவன் உங்களை ஸ்திரப்படுத்தும்படியாக நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறவர்களாக சோர்ந்து போகாமல் எப்போதும் ஜெபம் பண்ணுங்கள் என்று லூக்கா 18:1 சொல்லப்பட்டிருக்க பிரகாரம் அந்த லூக்கா 18:1 அநேக வார்த்தைகள் அங்கு எழுதப்பட்டிருக்கு. அந்த அதிகாரத்துல ஒரு ஏழை விதவை ஒரு அதிகாரி ராஜாவின் இடத்துல சோர்ந்து போகாதபடிக்கு அவள் கேட்டபோது அவளுடைய விண்ணப்பங்கள் கேட்கப்பட்டது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதுபோல நம்முடைய வாழ்க்கையில அவரை அமர்ந்திருக்க விடாதபடிக்கு நம் ஒவ்வொருவரையும் தேவன் ஸ்திரப்படுத்தும்படியாக நீங்கள் ஒவ்வொரு நாளும் சோர்ந்து போகாதபடி விசுவாசத்தோடு நீங்கள் ஜெபிப்பீர்கள் என்றால் மெய்யாகவே தேவன் இந்த பூமியில உங்களை ஸ்திரப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். அடுத்ததாக இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, புகழ்ச்சியாக்கும் வரைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மெய்யாகவே தேவன் நம்மை உயர்த்தும் வரைக்கும் நாம் தேவனை அமர்ந்திருக்க விடாதபடிக்கு நாம் தொடர்ந்து விசுவாசத்தோடு கூட நாம் ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். சோர்ந்து போகாமல் ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நாம் தொடர்ந்து ஜெபிக்கும்போது எப்படி தாவீதை அவருடைய வாழ்க்கையில வனாந்திரத்திலிருந்து தேவன் ராஜாவாக உயர்த்தினாரோ அதே போல உங்களையும் தேவன் புகழ்ச்சியாக மாற்றுகிறவராக இருக்கிறார். தாவீது வனாந்திரத்தில் இருந்தபோது எந்த மனிதர்களுக்கும் எந்த தேசத்திற்கும் அவரை அறியாதிருந்தார்கள். ஆனால் தொடர்ந்து அவர் அவரை அமர்ந்திருக்க விடாதபடிக்கு எப்போதும் அவரை உயர்த்தி பாடிக்கொண்டு அவர் சோர்ந்து போகாதபடி தேவ சமூகத்துல வளர்ந்து வந்ததினால் அவரை தேவன் புகழ்ச்சியாக மாற்றினார். எல்லா தேசங்களுக்கும் தெரியும்படியாக இஸ்ரவேல் தேசத்திற்கு ராஜாவாக தேவன் அவரை உயர்த்தினார். அதுபோல நம்முடைய வாழ்க்கையில ஒரு உயர்வை, ஒரு புகழ்ச்சியை, ஒரு மேன்மைகளை உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் லூக்கா 18:1 சொல்லப்பட்டிருக்கிற பிரகாரம் சோர்ந்து போகாமல் நீங்கள் எப்போதும் ஜெபிக்க வேண்டும். அவரை அமர்ந்திருக்க விடாதபடிக்கு உங்களுடைய விண்ணப்பங்களை, உங்களுடைய காரியங்களை தேவனிடத்தில் அறிவித்து கொண்டே இருக்கும்போது மெய்யாகவே தேவன் உங்களை இந்த பூமியில தாவீதை புகழ்ச்சியாக மாற்றினது போல தேவன் உங்களையும் புகழ்ச்சியாக மாற்றுவார். ஏனென்றால் சவுல் கொன்றது ஆயிரம் என்று சொல்லி தாவீது கொன்றது 10,000 என்று ஜனங்கள் எல்லாம் ஆர்ப்பரித்தார்கள் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு. அதுபோல ஒரு புகழ்ச்சியை தாவீதுக்கு கொடுத்தது போல உங்களுடைய வாழ்க்கையில தேவன் புகழ்ச்சியை கொடுக்கும் வரைக்கும் நீங்கள் சோர்ந்து போகாமல் விசுவாசத்தோடு கூட செபியுங்கள். கர்த்தர் உங்களையும் ஸ்திரப்படுத்தி உங்களையும் புகழ்ச்சியாக்கி இந்த பூமியில உங்களையும் நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். கண்களை மூடி செபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்மை அமர்ந்திருக்க விடாதபடிக்கு நீர் ஆண்டவரே எங்களை ஸ்திரப்படுத்தும்படியாக, எங்களை புகழ்ச்சியாக்கும்படியாக நாங்கள் ஒவ்வொரு நாளும் சோர்ந்து போகாதபடி விசுவாசத்தோடு கூட ஜெபித்து உம்முடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள எங்களை ஸ்திரப்படுத்தும்படியாக, எங்களை புகழ்ச்சியாக்கும்படியாக உம்மை அமர்ந்திருக்க விடாதபடி நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்க எங்களுக்கு பலன் தாங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.